இவங்களை இதுக்கப்புறம் நம்ம மறுபடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போவோம். பார்த்தா அவர் இங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வரும்.
இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கார். அது வந்து ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கிறார். அவர் எனக்கு ஜாதகம் பார்க்குறது என்ன பண்ணுறது, இது மாதிரி ஒரு நெருக்கடியில் இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் சொல்கிறேன், நீ எங்கே தான் நீ போனீனாலும் உன்னைய தேடி கரெக்டாக ஆள் அங்கே வந்துட போகுது, இந்த நாளில் உன்னை வந்துட போகுது அப்படின்னு சொல்கிறேன். இவர் இந்த இடத்துக்கிட்ட ஆக்சிடென்ட், என்னோட நானும் இன்னொருத்தரும் ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கேன், இன்னொருத்தர் அவர் என்னை தாண்டியே கை காமிச்சு 10 நிமிஷத்தில் இவர் இந்த இடத்துக்கிட்ட ஆக்சிடென்ட் ஆக போகிறாரு. ஒரு மனிதனோட கண்ணை வச்சு அவனுக்குள்ளே இருக்க எல்லாத்தையும் எடுத்துடலாம். கண்ணுங்கிறது மூளையோட கனெக்ட் பண்ண, மூளை தான் வந்து லக்கணம், தலை தான் லக்கணம். இப்போ லக்கணத்துலேருந்து நம்ம பிறப்பெடுக்கிறோம், கண்ணை வச்சே இது பண்ணிடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதில் ஒரு குறிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயம் தான் எல்லாருக்குமே தோணும். சில விஷயங்கள் நடக்கும்போது சிலருக்கு வந்துட்டு என்னன்னா வந்துட்டு இது நடக்கும், இதுதான் நடக்க போகுது, இந்த மாதிரி தோணும். இவங்களை இதுக்கப்புறம் நம்ம மறுபடி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போவோம். பார்த்தா அவர் இங்கே இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வரும். ஸோ இந்த விஷயம் இந்த பக்கம் போகாத, அம்மாலாம் சொல்லுவாங்க அங்கெல்லாம் போகாத, அங்கே அவங்களோடலாம் போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதவாங்க. வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆயோ ஏதோ ஒரு பிரச்சனையோ அவங்க திரும்பி வருவாங்க. ஸோ சில விஷயங்கள் உங்கள் அனுபவப்படி இதை வந்து முன்னையே கணிச்சிருக்கீங்களா? இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தோன்றது உண்மைதானா முதல்ல?
கண்டிப்பாக மேடம். இப்போ என்னோட ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 2ஆம் இடத்துல எனக்கெல்லாம் கேது உட்காந்துருக்கு, புதன் ராகு. இப்போ மறைஞ்ச 8ங்கிறதே ஒரு மறைந்து இருக்கிறத வெளியில் கொண்டு வர்றது தான். அப்போ 8லேருந்து எல்லா கிரகமும் கேதுவை கனெக்ட் ஆகுது. அவர் வந்து செவ்வாயோட சாரம் வாங்கியிருக்காரு. பார்த்தீங்கன்னா 8லேருந்து பார்த்தீங்கன்னா கேது நமக்கு வந்து தொடர்புடு 2ஆம் இடத்தை. அப்போ வாக்கு நம்ம சொல்கிற இடத்த மறைந்து இருக்கிறத வந்து நம்ம ரகசியமாக நம்ம வெளியில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். அப்போ அது செவ்வாயோட சாரம் வாங்கியிருக்குன்னு வைங்களேன். செவ்வாய் வந்து குருவோட வீட்டில் உட்காந்துருக்கு அப்படிங்கிற அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நானே ஜாதகம் பார்க்குறேன்னு வைங்களேன். இப்போ ஜாதகத்தை தாண்டி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த டயத்தில் இது நடக்க போகுது அப்படின்னா நடக்கும். இப்போ நிறையா பேர் ஜோதிடர் இருக்காங்க. ஜோதிடர் இருக்காங்கன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பலிதம் இருக்காது, வாக்கு பலிதம் இருக்காது. வாக்கு பலிதங்கிறது ஒரு ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியம்.
வாக்கோட பவர், சொல்றது நடக்கணும்.
பவர் நீங்கள் சொல்கிறது நடக்கணும். இப்போ வந்து ஒரு கிரகமே ஒரு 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 ஜாதகமே தப்பாக இருக்குது அப்படின்னா சொல்லி அந்த வார்த்தை வந்து நீங்கள் நல்லா இருப்ப, இந்த டயத்தில் உனக்கு இது நடக்கும் அப்படின்னா நடந்துடும்.
ஓகே,
இதுதான் வாக்கு பலிதம். ஜோதிடர் வந்து இன்னைக்கு வந்து ஜோதிடம் யார் வேணாலும் படிக்கலாம். சூரியனும் புதனும் சேர்ந்து உட்காந்துருந்தா யார் வேணாலும் படிக்கலாம். யாரோ ஒரு கிரகம் வலுப்பட்டிருந்தா நல்ல அறிவை கொடுக்கும். அதை திருப்பி சொல்ல முடியுமா, அது வந்து வாக்கு பலிதமாகுமா, நடக்குமாங்கிறது வந்து 2ஆம் இடம் தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். அதில் கேதுவோ சனியோ இருந்தால் மட்டும்தான் அது அந்த அந்த ரகசியத்துக்கு. இப்போ காலபுருஷனோட 8ஆம் இடம் வந்து விருச்சங்க செவ்வாய் தான். சரி, அப்போ எனக்கெல்லாம் செவ்வாய், அது செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரிக்கே அதுக்கு அனுச நட்சத்திரம் ஒளிஞ்சிருக்கு. அப்போ சனியோ கேதுவோ உட்கார்ந்துருந்தா மட்டும்தான் ஒரு ஜாதக சொல்கிறவர் வந்து பழிக்கும். அந்த பழிதத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு போயிட்டார். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. உன்னைய தேடி இந்த டயத்துக்கு இந்த 2 பேர் இது மாதிரி வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் சைலண்டாக போய் சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கார். அது வந்து ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கிறார். அவர் எனக்கு ஜாதகம் பார்க்குறது என்ன பண்ணுறது, இது மாதிரி ஒரு நெருக்கடியில் இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் சொல்கிறேன், நீ எங்கே தான் நீ போனீனாலும் உன்னைய தேடி கரெக்டாக ஆள் அங்கே வந்துட போகுது, இந்த நாளில் உன்னை வந்துட போகுது அப்படின்னு சொல்கிறேன். நான் சொன்ன தேதி என்னைக்கு அதே மாதிரிக்கே நான் சொன்ன 2 பேரும் அங்கே போய் நிற்கிறாங்க. அவர் போனாரா, அதுக்கடுத்து இன்னும் 2 நாள் சென்று இன்னொருத்தர் உன்னை கடங்காரு, அதே ஆளை தேடி வந்துடுவார். எப்படி இப்போ 450 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காரு. 450 கிலோமீட்டர் இருக்கிற அந்தந்த பார்ட்டியும் ஒரு 450 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் எங்கே இருக்கும்னு இவருக்கு தெரியாது. புதுசாக ஒரு இடத்துல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதே 2 நாள் சென்று அதே மாதிரி இன்னொரு ஆள் 2 பேர் அதே மாதிரி வருது.
ஆஹா.
எப்படி ஐயா அப்படின்னு கேட்குறாரு.
ஆ.
புரியுதா? அப்போ எப்படின்னா இந்த கலர் சட்டை போட்டு இது மாதிரியே வந்து இங்கே நிற்பாங்க, உன்னை தேடி வருவாங்க, ஒன்றும் உன்னை பண்ண மாட்டாங்க, இது கேட்பாங்க, நீ வந்து இது பண்ணி சொல்லிடு, நீ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து நான் ஒன்றும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக பயப்படலாம் இல்லை, நான் என்னோட தொழில் ரீதியாக வேலையாக வந்திருக்கேன், நீ இது பண்ணி சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை நடக்காது, இது பண்ணிக்க. ஆனால் அவங்க அறிவாளிங்கிற மாதிரி ஒரு பொசிஷனில் யோசிச்சு அங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இதே மாதிரி நடந்துச்சு. ஒருத்தர் என்னை தாண்டி ஒரு கிராஸ் பண்ணுறாரு. நான் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், என்னை கையை காமிச்சிட்டு என்னை போகிறாரு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இவர் இந்த இடத்துக்கிட்ட ஆக்சிடென்ட், என்னோட நானும் இன்னொருத்தரும் ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கேன், இன்னொருத்தர் அவர் என்னை தாண்டியே கை காமிச்சு 10 நிமிஷத்தில் இவர் இந்த இடத்துக்கிட்ட ஆக்சிடென்ட் ஆக போகிறாரு.
உங்களுக்கு அப்படி தோணுமா? ஜோதிடர் தெரியுமா?
தோணிடுச்சு.
தோணுமா?
எனக்குள்ள நான் சொல்கிறேன், எனக்குள்ள நான் தான் சொல்றேன்ல, தோணிடுச்சு.
ஆ ஆ.
அப்போ என்னோட ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகிறாருயா அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் கிராஸ் பண்ணி போயிட்டேன். அவர் தான் கையை காமிக்கிறாப்புல, அதுதான் விழுவ போகிறாரு, மாடு வரப்போது விழுவ போகிறாரு அப்படின்னு சொல்கிறேன் நான் அவர்கிட்ட. என்கிட்ட வேலை பார்க்குற பையன்கிட்ட சொல்கிறேன் இது மாதிரி விஷயம். அப்போ போயிட்டு கரெக்டாக நான் அதோட அதை விட்டுட்டேன். விட்டுட்டு ஒரு 2 நாள் சென்று பெட்ரோல் பங்கில் ஒரு மேனேஜராக இருக்காப்புல. அந்த பெட்ரோல் பங்கு ஏதாவது தான் போகிறேன், கையில் இப்படி கட்டு போட்டு கழுத்தில் இது போட்டு இருக்காரு. என்னங்க இப்படி கட்டு போட்டிருக்கீங்களே அப்படின்ட்டு. அன்றைக்கி உங்களுக்கு கையை காமிச்சிட்டு போனேன்ல, கொஞ்சம் நேரத்தில் மாடு குறுக்க வந்து பசுமாடு குறுக்க வந்து விழுந்து கையை ஒடிஞ்சிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படின்னா முன்கூட்டியே தெரிகிற ஒரு விஷயம். அந்த அமானுஷ்யங்கிறது யதார்த்தத்துக்கு நம்மகிட்ட இருக்குது. நான் பேசிக்காக இன்ஜினியர், இதுக்கு எனக்கு இதுக்குள்ள இதோட தேடுதலே வேற. ஒவ்வொரு விஷயமும் அப்படியே அப்படியே ஒருத்தர் நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க என்ன கஷ்டத்தில் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கிறது டோட்டலாக விசுவலாக வந்துடும். அடுத்து என்ன நடக்க சேலஞ்சு பண்ணுவேன், இந்த டயத்தில் இது நடக்கும், நீ இப்போ இது பண்ணாத, நீ இப்போ அதெல்லாம் நீ இப்போ கிரகங்களை நான் சொல்கிற கிரகங்களை நம்பி சேலஞ்சு பண்ணு, நடக்கும், இந்த டயத்தில் பர்டிகுலர் டயத்தை சொல்லிடுவேன், இந்த டயத்தில் நடக்கும், நீ சேலஞ்சு பண்ணு, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அதுதான் வந்து அந்த அந்த வாக்கு பலிதத்துக்கு உள்ள பெரிய ஒரு வித்தியாசம். சும்மா மற்றபடி ஜோதிடத்தை படிச்சுக்கிட்டு சொல்கிறங்கிறது அது எல்லாருக்கும் வந்து அது பலிக்காது.
இப்போ நீங்க ஜாதகம் பார்த்தா மட்டும்தான், ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் இவருக்கு இதெல்லாம் நடக்க போகுது, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க போறாரு, ஒரு ஏதோ ஒரு விபத்தோ ஏதோ ஒரு இழப்போ இந்த மாதிரி பிஸ்னஸ் லாஸோ இல்லை திருமணத்துல பிரச்சனையோ அந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் சொல்ல முடியுமா? இப்போ நான் வந்துட்டு இப்போ நாங்கள் உட்காந்துருக்கோம், ஸோ எங்களை பார்த்தோன்னே எங்க நாள் நீங்க பிறந்த தேதி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டு உங்களால சொல்ல முடியுமா?
அது நமக்கு வந்து ஜாதகம் வேணும், அந்த பிறந்த தேதி, டைம் இது இருந்தால் எல்லாத்தையும் நம்ம வந்து டோட்டலாக சொல்லிடலாம். அதை தாண்டி நமக்குள்ளே வர்றது இப்போ பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம ஜோதிடமாக நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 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 இறை வந்து நமக்கு பர்மிஷன் கொடுத்துருச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. நம்மளாம் பஞ்சபட்சிலாம் பார்த்து நான் ஒரு சில விஷயம் செய்வேன். அப்போ அந்த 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 இறை நமக்கு கரெக்டாக கொடுத்துருச்சு அப்படின்னா கண்ணு போதும். ஒரு மனிதனோட கண்ணை வச்சு அவனுக்குள்ளே இருக்க எல்லாத்தையும் எடுத்துடலாம். கண்ணுங்கிறது மூளையோட கனெக்ட் பண்ண, மூளை தான் வந்து லக்கணம், தலை தான் லக்கணம். இப்போ லக்கணத்துலேருந்து நம்ம பிறப்பெடுக்கிறோம். கண்ணை வச்சே இது பண்ணிடலாம்.
ஸோ கண்ணை பார்த்தே சொல்லிடலாம்.
கண்ணை பார்த்தே நம்ம அந்தந்த காலகட்டம் ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. நம்ம நான் ஒரு சில இதில் நான் இது வச்சிருக்கேன் பிளான் பண்ணி, அந்த நேரத்தில் அவங்க அந்த ஜாதகம் பார்க்க வந்தாங்க அப்படின்னா கண்ணு போதும். நான் வந்து முஸ்லீம் ஆளுகளுக்கு பார்த்து சொல்லியிருக்கேன், கிறிஸ்டினுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தர் இப்போ அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, பாதிரியார், மதுரையிலேருந்து ஒரு பாதிரியார் பார்க்குறது.
ம் ம்
இப்போ பாதிரியாருக்கு அவருக்கு என்ன இருக்குது ஜாதகம் பார்க்கணும்னு. இப்போ ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முஸ்லீமுக்கு பார்த்தேன். முஸ்லீம்னா அவர் 25 ஆம்னி பஸ் சென்னை டு கோயம்புத்தூர் இதெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு.
ம்
அவர் வந்து இப்போ நான் புகண்டிக்கிட்டே இருக்காரு, எனக்கு பார்க்கணுமையா.
லக்கி டிராவல்ஸ் ஓனரா? லக்கி டிராவல்ஸோட ஓனரா?
இல்லை ஒரு நான் சொல்ல இருப்பேன்.
ஆ ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஓடி இருந்தார். இப்போ டோட்டலாகவே இழந்து அவர் ஒரு பழைய ஸ்கூட்டி வச்சு இப்போ ஓட்டிகிட்டு இருக்காரு.
ம்
அவர் எதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டேட் வாங்கினேன். அப்புறம் அவர் இது மட்டும் இந்த போட்ட டப்பா சொல்லுங்க சொல்லுங்கிறாரு. அவரை தேடி ஜோதிடர் பேச நினச்சவர் வேற ஆள். ஆனால் அந்த நம்பர் எனக்கு வந்துச்சு. நான் எடுத்து இது மாதிரி ஜோதிடர் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே சரி ஓகே ஐயா, நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் எனக்கு இது மாதிரி எதுக்குன்னு சொல்லி சொல்லிட்டேன். சொல்லி அவர் இருக்க இடம் இது மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, இந்த இடத்துலேருந்து நீ நகருங்க. அப்புறம் எல்லாமே சொல்கிறாரு. அப்போ எல்லாமே இது மாதிரி போயிடுச்சு பண்ணிடுச்சு எல்லாமே சொல்லிவிட்டு அவர் அதுக்கப்புறம் அவர் மனைவிட்டையும் எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம, அதுக்கப்புறம் நம்ம மனைவி. அப்போ அவர் உங்கள் மனைவி யோகத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் எடுத்து எல்லாம் டோட்டலாக சொன்ன உடனே அவர் இது பண்ணுறாரு, அம்மையா இது மாதிரி வச்சுருந்தேன், இன்றைக்கி 1000 ரூபா நம்ம ஜாதகம் பார்க்க ஒரு 1000 ரூபா ஃபீஸ். அப்போ அந்த 1000 ரூபாயை வந்து என்னால் கொடுக்க முடியல என்னால் அப்படிங்கிறார். 25 பஸ் வச்சுருந்துருக்காரு, 25 பஸ் வச்சுருந்துருக்காரு.
அவ்வளோ கஷ்டம். ம் ம்
அப்போ அதுதான். அப்போ அது அப்போ அதே மாதிரி ஒரு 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 ஒருத்தர் பார்த்தீங்கன்னா
இப்போ ஜோதிடர் இல்லாம நான் ஒரு இந்த கேள்வி நான் கேட்குறேன். இப்போ ஜோதிடர் இல்லாம நம்மளே சாதாரண மனுஷனுக்கே வந்துட்டு யார் யார் எங்கேயோ போகும்போது யாரையாவது பார்க்கும்போது ஒரு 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 எண்ண அலைகள் ஓடும், இந்த மாதிரி நடந்துரும், இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ண அலைகள் ஓடும்.
ம் ம்
பார்த்தா அது பலிக்கவும் செய்யும்.
ஆமாம்,
முன்னாடியே சில பேருக்கு கனவுல தெரியும். கனவுல வந்துட்டு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்கிறத ஏதோ ஒரு ரூபத்துல வந்து சில விஷயங்கள் தெரியும்.
கண்டிப்பாக மேடம்,
அதெல்லாம் உண்மைதானா?
அதுதான் உண்மை மேடம்.
அது அது வந்துட்டு
அதைத்தான் இப்போ நான் சொல்ல வர்றேன். ஜோதிடருங்கிறது அது அப்புறம் அப்பாற்பட்டது. அது வந்து படிக்கிறோம், அதை தெரிஞ்சுக்கிறோம், பலன் சொல்கிறோம், அது பலிதமாகிறது அப்புறம். அதுதான் அந்த அமானுஷ்யம், அந்த 8ஆம் இடம்.
ம் ம்
சரி சொல்ல புரியுதா? அப்போ சில பேர் கனவு வரும், இது மாதிரி நடக்க போகுது, நடக்கும் தெரியுது பற்றியெல்லாம். அதுதான். அது வந்து எனக்குன்னு இல்லை, அது எல்லாருக்கும் நிறையா பேர்கிட்ட அந்த இறை இருக்கும்.
சரி, ஓகே.
அது எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இப்போ நான் எனக்காகலாம் சொல்லலை, அது எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா அந்த 8ஆம் இடம் கனெக்ட் ஆகிருக்கும். சனியோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கும், கேதுவோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கும். அப்போ அது கேது கனெக்ட் ஆகிருக்கும். இதுக்கும் ஜோதிடத்துக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ இதுக்கும் ஜோதிடத்துக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த அமானுஷங்கிறது நம்ம ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ வந்து ஒருத்தர் மந்திரம் பண்ணுறாங்க, அந்த மந்திரம் ஜெயிக்கணும், ஒருத்தர் இது நடக்கணும் அப்படின்னா 8ஆம் இடம். அப்போ அனுச நட்சத்திரத்தெல்லாம் ஒரு கிரகம் விருட்சத்துலேருந்து தசை நடத்திடுச்சு, அனுச நட்சத்திரத்தை சனியே இருக்குது அப்படின்னா அவர் ஒரு மந்திரம் பண்ணி ஒரு தியானம் பண்ணி ஒரு சில விஷயம் செஞ்சு கொடுத்தா அது கேட்கும். அதுவே அந்த இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. இப்போ சனி உட்காந்துருந்தா கேட்கும் சரி, அதுவே ராகு உட்காந்துருக்கா அது செய்யும். அது என்ன பண்ணினா அது கேட்காது. ஆனால் அவர் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ சனிங்கிறது நேர்மையான வழியில் ஒரு 100 ரூபா கொடுப்பா, நான் உனக்கு இந்த 90 மந்திச்சு தரேன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ராகு உட்காரும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, அதே நட்சத்திரத்தை இருக்குன்னு வைங்களேன், இது எல்லாத்தையும் செய்ய வைக்கும். ஆனால் அந்த கொடுக்குற 90 அந்த அவன் 100 ரூபா வாங்குற இடத்துல அவன் ஒரு 50,000 ரூபா வாங்குவாப்புல.
ஆ
ஆனால் கேட்காது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுதான் சனி. அதே மாதிரி கேது உட்காந்துருக்கா கேட்கும், அது தெளிந்த யானத்தை கொடுக்கும். அது பிறவியேறு நிலையே அவர் தான்.
கண்டிப்பா.
யமகண்டங்கிறது ஒரு காலண்டரில் வருது பற்றியில, அதுதான் அவர். 12ல் கேது உட்காந்துருச்சா முடிவு, அவ்வளோதான்.
ம்
எண்டு. இதுக்கு மேலே நம்ம வந்து வாழ்க்கை இல்லை. 12ஆம் தேதி சேர்ந்துருச்சா இல்லை. அப்போனா அவன் இந்த பிறவியில் எல்லா கர்மாவையும் அனுபவிச்சு போக போகிறான்னு அர்த்தம்.
அதான் நீங்க சொல்றதை பார்த்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் இங்கேயும் சரியாகலாம், அங்க எவ்வளவு செலவு பண்ணியும் சரியாகாமலும் போகலாம்.
ஆமாம் ஆமாம்
இவ்வளவுதான் விஷயம். ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு ஜோதிடம் தேவையில்லை. சில பேருக்கு அந்த இறை சக்தி தானாகவே இருக்கும், முன்னாடியே கணிக்க முடியும்.
ஆமாம்
ஸோ பெத்த தாய்க்கு தான் தெரியும் என் புள்ள உழுக போகுது அப்படிங்கும் போது பொத்துன்னு விழுந்துரும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கணிக்கிறது வந்துட்டு இறை சக்தி எல்லாருக்குமே இருக்கும், அதை கணிக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லி, எல்லாராலையும் சில இறை சக்தி இருக்கிறவங்கனால நடக்க போறது கனவு மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு சிம்டம்ஸ், ஏதோ ஒரு யாரையோ பார்க்கறதுனாலயோ யாருக்கிட்டயோ பேசுறதுனாலயோ ஏதோ ஒரு வார்த்தைகள் மூலமோ முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.